தமிழ் தொலைக்காட்சியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற இதயத்தை திருடாதே தொடரில் நடித்து சின்னத்திரையில் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் ஹீமா பிந்து. சமூக வலைத்தளத்தில் சுறுசுறுப்பாக இயங்கி வரும் இவருக்கு தனி ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. இவருடைய ரசிகர்களால் சமூக வலைத்தளங்களில் இலக்கியா தொடர் குறித்த வீடியோக்கள் தொடர்ந்து அடிக்கடி பகிரப்பட்டும் வருகின்றன. இந்நிலையில் இலக்கியா தொடரில் இருந்து விலகுவதாக அறிவித்த ஹீமா பிந்து தனது ரசிகர்களுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளார். அதற்கான காரணத்தையும் சமூக வலைத்தளம் வாயிலாக ரசிகர்களுடன் பகிர்ந்துள்ளார். அதில் சினிமாவையும் சீரியலையும் சரியாக பேலன்ஸ் செய்ய முடியவில்லை என்ற காரணத்தினால் சீரியலில் இருந்து விலகுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நடிகை ஹீமா பிந்துவுக்கு பதிலாக sambavi gurumoorthy நாயகியாக நடிக்க உள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளரான இவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கி கண்மணி தொடரில் நடித்து ரசிகர்களை கவர்ந்த இவர் தற்போது ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமான இலக்கியா தொடரிலும் நாயகியாக நடித்து உள்ளார். இவருக்கு வாழ்த்துக்களும் அதிக அளவில் குவிந்த வண்ணம் உள்ளது. சீரியலில் குடும்ப குத்து விளக்காக காட்சியளிக்கும் சாம்பவியின் லேட்டஸ்ட் கிளாமர் புகைப்படங்களை பார்த்து வாய்ப்பிழந்து ரசிகர்கள் கொத்தும் குலையுமான அவருடைய முன்னழகு பின்னழகு தெறிக்கவிடும் கவர்ச்சியான புகைப்படங்களை பார்த்து கிறுகிறுத்து போய்தான் கிடக்கின்றனர். சீரியலில் புடவை சுத்திட்டு வரும் குடும்ப குத்துவிளக்கு நடிகை சாம்பவியா இது என ஷாக்கான ரசிகர்கள் என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா என்று ஒரு பக்கம் கமெண்ட் செய்து வருகின்றனர். சாம்பவி இந்த கேரக்டரில் எப்படி செட் ஆகுறாங்கங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கான ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.